அனைவருக்கும் வணக்கம். எங்கும் எதிரொலிக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை நாசம் செய்து வரும் மக்கள் விரோத திமுக குடும்ப அரசால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் தற்போதைய ஆட்சியை நடத்தி வருகிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தகுதியற்ற இந்த விடிய அரசிடமிருந்து மக்களை காப்பதற்காகவும் கருணாநிதி குடும்பத்திடமிருந்து தாய் தமிழ்நாட்டை மீட்பதற்காகவும் இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற மாபெரும் எழுச்சி பயணத்தை தொடங்கிய வருங்கால முதலமைச்சர் நமது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மக்களை சந்தித்து அனைத்து தரப்பு மக்களையும் நேரிலே சந்தித்து வரலாறு படைத்து வருகின்றார்கள். ஏழை எளிய மக்களுக்கு தரமான காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும், ஏழைகளை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவேன் என எடப்பாடியார் அவர்களின் சூளுரை ஏற்றிருக்கின்றார்கள். அனைத்து மகளிருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அற்புதமான புடவையை அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் வழங்கப்படும். அனைத்து பெண்களுக்கும் ஒரு அன்பு அண்ணனாக சீர் செய்ய உள்ளார் எடப்பாடியார். இன்றைக்கு AI உலகில் மாணவர்களின் கணினி திறனை மேம்படுத்த அதிக செயல்திறன் மற்றும் சேமிப்பு நவீன அம்சங்களுடைய மடிக்கணினியை மீண்டும் வழங்கப்படும் என உறுதியளித்திருக்கிறார். கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் சுயதொழிலை ஊக்குவித்து வருமானம் தரும் இலவச ஆடு மாடு கோழிகள் மீண்டும் வழங்கப்படும் என இங்கே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் செல்லுகிற இடங்களெல்லாம் வாக்குறுதி அளித்து வருகின்றார்கள். நில உரிமையின்றி இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு இனி சட்டப்பூர்வமான நில உரிமை, பட்டா இல்லாமல் வசிக்கும் குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, மக்கள் எளிதில் மருத்துவம் பெற மருத்துவர், செவிலியர், உதவியாளர் உடன் அமைக்கப்பட்ட அம்மா மினி கிளினிக் மீண்டும் செயல்படும். மருத்துவம் இனி அனைவருக்கும் அருகிலேயே. அனைத்து தரப்பு மக்களையும் நேரிலே சந்தித்து வரலாறு படைத்து வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஸ்டாலின் திமுக அரசின் நிர்வாக தோல்வியால் எல்லா வகையிலும் தமிழ்நாட்டு மக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி உள்ளதை தோலுரித்து காட்டி வருகிறார். சட்டம் ஒழுங்கு, விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை, மின்கட்டண உயர்வு என மக்களின் துயரை கண்டுகொள்ளாமல் விளம்பரம் செய்வதிலே தான் இந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மும்முரமாக இருக்கிறார். இந்த ஆட்சியின் அவலங்களை நாட்டு மக்களும் அம்பலப்படுத்தவே புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் கடல் அலைகளைப் போல மக்கள் வெள்ளம் திரண்டு நிற்பதை இன்றைக்கு மக்களை காக்கின்ற கப்பலை போல நீந்தி சொல்கிறது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களின் பச்சை கலர் வாகனம், பச்சை கலர் பஸ். இது தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக, தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையின் அடையாளமாக எடப்பாடியாரின் பச்சை கலர் பஸ் இனி தமிழ்நாட்டு மக்களினுடைய 8 கோடி தமிழரின் நம்பிக்கையின் அடையாளம். இது எழுச்சி பயணமா, மகிழ்ச்சி பயணமா, வெற்றி பயணமா, புரட்சி பயணமா என்று விவாதங்கள் 8 திக்கும் எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மேற்கொண்டிருப்பது எழுச்சி பயணமா, மகிழ்ச்சி பயணமா, வெற்றி பயணமா, புரட்சி பயணமா, என்ற விவாதம் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவெங்கும் இன்றைக்கு விவாதமாக இருக்கிறது. தங்கள் வீட்டு பிள்ளையை தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடியாரை ஒவ்வொரு ஊரின் மண்ணிற்கும் வாஞ்சியோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் வருகிற போது அவருக்கு முளைப்பாரி எடுப்பதும், கும்பம் எடுப்பதும், திருஷ்டி கழிப்பதும், அவர் இன்றைக்கு ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒவ்வொருவருடைய பிள்ளைகளாக, குடும்பத்தில் ஒருவராக இங்கே வரவேற்கிற காட்சி இந்த தமிழ்நாட்டிலே ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்பால் அனைவரையும் ஆற தழுவி புரட்சி தமிழ் எடப்பாடியார் எழுச்சி உரையாற்றி வருகிறார். முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என சுற்றுப்பயணத்தை பார்த்து இன்றைக்கு திமுகவினர் மிரண்டு போய் இன்றைக்கு அதிர்ச்சியிலே உறைந்து போயிருப்பதுதான் நாம் காண்கின்ற காட்சி. பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எதிராக செயல்படும் திமுகவை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்ப வைக்கும் அளவிற்கு வலிமையும் வல்லமையும் மக்களின் பேராதரவும் மிகுந்த வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்களின் தலைமையிலே வெற்றி வாகை சூட காலம் கனிந்து வந்திருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, புதிய புதிய திட்டத்தை அறிவித்து அதை சாதித்ததை போல ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி தினந்தோறும் தினந்தோறும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார் ஸ்டாலின். மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், சென்னை என்று மாநகராட்சி எல்லாம் எங்கு இருக்கிறதோ அங்கே ஊழல் இருக்கிறது. நகராட்சிகள் எல்லாம் ஊழல் இருக்கிறது. துறைகள் தோறும் ஊழல் இருக்கிறது. திமுக எங்கே இருக்கிறதோ அங்கே ஊழல் இருக்கிறது என்கிற அவர்களுடைய குணத்தை மீண்டும் இங்கே நிரூபித்திருக்கிறார். திமுக என்றால் ஊழல், ஊழல் என்றால் திமுக. இதுதான் தமிழகம் கண்ட வரலாறு. அந்த வரலாறை மீண்டும் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். கேவலம் கழிவறை சுத்தம் செய்வதிலே கூட 1000 கோடி ரூபாய் ஊழல். எங்கே போய் நாம் முறையிடுவது? ஒரு கழிவறையை கூட விட்டு வைக்கவில்லை இந்த பிணவரைக்கு செல்லுகிற திமுக அரசு. நேரம் நெருங்கிவிட்டது. கழிவறையிலே ஊழல் செய்திருக்கிற திமுக அரசு பிணவரைக்கு செல்லுகிற காலம் கனிந்து வந்திருக்கிறது, மிக விரைவிலே வந்திருக்கிறது. மக்கள் திமுக அரசை போஸ்ட் மார்ட்டம் செய்வதற்கு தயாராகி விட்டார்கள் என்பதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உணர்ந்து கொண்டதால் தான் இனி நானும் தூங்க மாட்டேன், உங்களையும் தூங்க விட மாட்டேன் என்று மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அறிவுரை சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியே வந்திருக்கிறது. நானும் இயங்கிக் கொண்டே இருப்பேன், உங்களையும் இயங்கிக் கொண்டே இருப்பேன், இயக்கிக் கொண்டே இருப்பேன் என்று 4 வருடங்கள் கழித்து அவர் சூளுரை அவர் கூவுகிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? கட்சியும் பலவீனம், ஆட்சியும் பலவீனம். இன்றைக்கு இன்றைக்கு துருப்பிடித்த தகரமாக போயிருக்கிறது திமுக அரசு. துருப்பிடித்த தகரமாக காட்சியளிக்கிற திமுக அரசுக்கு பாலிஷ் போடுவதற்கு விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த அரசு. கழிவறையை சுத்தம் செய்வதிலே 1000 கோடி ரூபாய் ஊழல், வரி விதிப்பதிலே 150 கோடி ரூபாய் மதுரை மாநகராட்சியிலே ஊழல், ஆளுகிற கட்சியிலே மேயர் கணவர் கைது என்றெல்லாம் இதுவரை தமிழ்நாடு காணாத காட்சியை கண்டு கொண்டிருக்கிறார். இதிலே உச்சபட்சம் என்ன தெரியுமா? இனி திமுகவினர் நடத்துகிற மருத்துவமனைக்கு யாரும் செல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி உறுப்பினரே சொல்லுகிறார், எங்கள் அப்பா கார் வாங்குவதற்கு எத்தனை கிட்டினியை திருட வேண்டும், இது என்ன சட்டினியா திருடி போவதற்கு? கிட்டினியை சட்டினியை போல பேசுகிற சட்டமன்ற உறுப்பினர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவே இன்றைக்கு ஆட்டை காணோம் மாட்டை காணோம் என்று சொல்லுகிற நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். வீட்டில் இருக்கிற தங்கத்தை காணோம் பொருளை காணோம் என்று சொல்லுகிற நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் மருத்துவமனைக்கு செல்பவர்கள் கிட்னியை காணும், உடல் உறுப்புகளை திருடுகிற கும்பலிலிருந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது? எடப்பாடியார் தான் காப்பாற்ற முடியும் என்கிற ஒற்றை நம்பிக்கையாக, 8 கோடி தமிழருடைய நம்பிக்கையாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே வெற்றி வாகை சூட கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை தொண்டர்கள் 26 வாரங்கள் வெற்றிகரமாக ஒவ்வொரு வாரமும் நீங்கள் மக்களை சந்தித்து இந்த அவல ஆட்சியை தோலுரித்து காட்டி வருவது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைத்துவம் அவருடைய கரத்தை வலிமைப்படுத்துகின்ற வலு சேர்க்கின்ற வகையிலே உங்களுடைய பணி மகத்தானது. கழக அம்மா பேரவை தொண்டர்களை உங்களை வணங்கி கேட்டுக் கொள்கிறேன். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்ற வகையிலே, பெருமை சேர்க்கின்ற வகையிலே, வரலாறு படைக்கின்ற வகையிலே உங்களுடைய களப்பணி அமைய வேண்டும். 27வது வார திண்ணை பிரச்சாரத்தில் கழக கண்மணிகளை உடனே புறப்படுகிற களத்திற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையிலே வெற்றி வாகை சூடுவோம். இந்த அவல ஆட்சியை, மக்களுறவு ஆட்சியை, மனிதாபிமற்ற ஆட்சியை, மிருக ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை, குடும்ப ஆட்சியை, மன்னர் ஆட்சியை, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம், முடிவுரை எழுதுகிற காலம் கனிந்து வந்திருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே எளியவர்கள் ஆட்சி, ஏழைகள் ஆட்சி, சாமானியர்கள் ஆட்சி, மக்கள் விரும்புகிற ஆட்சி, மக்கள் எதிர்பார்க்கிற ஆட்சி, இரட்டை இலை ஆட்சி, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் எம்ஜிஆர் ஆட்சி, தமிழகுலசாமி அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைப்பதற்கு சூளுரை ஏற்று களம் காண்போம். வெற்றி நமதே, நாளை நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.